ஒரு யானையும் எறும்பும் கோவிலுக்கு போகுது. ஓகே, யானை எறும்பு கோவிலுக்கு செல்கிறது. யானை செருப்பை கழட்டுது, எறும்பு செருப்பை கழட்டல.
A few moments later. A few minutes later. A few minutes later. A few inches later. 12 seconds later. 3 days later. 3 weeks later. Many months later.
பேசுற மாதிரி இருக்கே. கூப்பிடுறான். சரி கேட்போம். ஹலோ.
ஹலோ,
ஆ சொல்ற தம்பி.
எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அப்புறம் எப்படி போகுது நம்ம சேனல்லாம்?
இப்போ நிறைய ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கிறேன், எழுதி எழுதி போட்டுருக்கிறேன். ஆனால் ஜோக் எதுவும் பார்த்துட்டு இருக்கிறேன்டா.
அப்படியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ.
ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதனால தான் வந்தேன்.
சர்ப்ரைஸா?
ஆமாண்ணா,
என்ன சர்ப்ரைஸு?
நீங்க வந்து கதவை திறங்க, நான் சொல்றேன்.
கதவு திறக்குமா?
ஆ,
திறந்து தான் இருக்குது.
திறந்துருக்கேன். ஒரு நிமிஷம்
திறந்துருக்கு, நீயே கதவை தள்ளிட்டு வா.
அண்ணா சர்ப்ரைஸ். வரேன் வரேன் வரேன். இதோ வரேன்.
எல்லாமே இங்க வைரலான ஜோக்ஸ். அது அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜோக்கு படி. எலியும் எறும்பும்
ஏன்னா எலி கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு போகுது.
அதெல்லாம் பழைய ஜோக்கு, நான் புதுசா எதுவும் யோசிக்கலையா?
இது ABCD,
ABCD ஏ குடிக்க செட்டாகாது.
இது 1 2 3.
இன்னும் 2 3
என்னடா எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
சுத்த வேஸ்ட்.
சரி, இந்த நோட்ல பாரு.
இவ்வளவா?
அந்த நாலாவது ஜோக்க பாரு, நீயே சிரிக்குவ. என்ன ஒரு ரியாக்ஷனும் காணோம்.
அண்ணன் தானடா அடிச்சேன், சொல்றா. சொல்லுப்பா, சொல்லலைன்னா வெடிச்சு பழைய மாதிரியே அண்ணன்னே ஆரம்பி.
சரி ஜோக் எங்க? நாலா நம்பர் இருக்கு, மேல பிள்ளையார் சொல்லி இருக்கு. ஜோக்கு
ஜோக்கே இல்லன்ட்டியா? சரி, அப்புறம் நம்ம எப்படித்தான் போறது சேனலுக்கு?
மூணு பண்ணிட்டா இதெல்லாம் செட் ஆகாது. என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, நான் அதை சொல்றேன்.
அப்படின்றியா?
ஏன்னா நான் இந்திய தொலைக்காட்சியிலேயே முதன் முறையா, இந்திய தொலைக்காட்சியில வேர்ல்ட்லயே முதல் முறையா இது ட்ரெண்டுனே வச்சுக்கிறேன்.
முதன் முறை ரெண்டா?
அதை பண்ணுவோம். இப்ப நான் ஒன்று சொல்லிட்டா எல்லாம் குப்பையில போடுது.
இதெல்லாம் வருஷத்துல எல்லாம் குப்பையில போட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக ஐடியா தரேன்.
சார் ஐடியா தரியா?
அதை விட்டுனா இப்போ ஒன்று ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு பாத்தியா? நம்ம சூர்யா நடிச்சார்ல, ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் ஏற்றி, ஏழாம் அறிவு இல்லை, இன்னொரு படம்.
ஆமா, ஏழாம் அறிவா? வாரணமாயிரமா?
வா அமெரிக்காக்கெல்லாம் போவாப்புல.
ஆமா ஆமா, வாரணமாயிரம்.
அந்த படத்துல ஒரு லவ் song, சேட் song ஒன்று இருக்கும் பாரு, அஞ்சல பாட்டு.
அஞ்சலா பாட்டு.
அந்த பாட்டு நல்லா இருக்கும்ல.
ஆமா ஆமா. அது நல்லா தானே இருக்கு.
அந்த பாட்டை கண்டிச்சு ஒருத்தர் போட்டிருக்காரு, வீடியோ பாக்கலையா?
அந்த பாட்டுல ஏன் அஞ்சலன்ற ஒரு புருஷனா?
அஞ்சலன்ற ஒரு புருஷன்ல சொல்றவன். இந்த பாட்டுல கொஞ்சம் வன்முறையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தெரியாதா?
வன்முறை என்ன? ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுவானே அதான்.
ட்ரக்ஸ் அதெல்லாம் சின்ன விஷயம், நான் பெரிய வன்முறையெல்லாம் இருக்கு, கை கலப்பெல்லாம் வந்திருக்கு.
வேற என்ன? ஆமா, கூட ஆடிட்டு இருந்தவங்களை அடிப்பானே அதான்.
ப்ரோ ப்ரோ அதை வச்சு வீடியோவே போட்டிருக்காரு, அதை பாருங்க தெரியும்.
அப்படியா?
இந்த வீடியோ போட்டு பாருங்க, புரியுதா?
என்ன வீடியோ? என்ன இப்ப போட்டுக்கிறாரு 10 வருஷம் கழிச்சு. சரி, கமெண்ட்ல பாப்போமா யார் யார் என்ன சொல்லியிருக்காரு.
அவரு கோமாளி படம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி அது அது அதெல்லாம் நமக்கு எதுக்கு, அது நமக்கு வேணாம்.
கோமாளி.
கோமாளி இருந்தாரோ அது அது நம்மளை பத்தி பேசுவோமே.
சரி சரி சரி. ஆமா ஆமா. ம் சரி சரி.
அப்புறம் அவர் கண்டிச்சு நமக்கு ஒரு 4 கமெண்ட் போடுவாரு, இது நமக்கு வேணுமா?
ஆமா ஆமா. சரி, நம்ம கமெண்ட்ல பார்க்கலாமா?
சரி கமெண்ட்ல பார்ப்போம். அவர் போட்டதுக்கான கமெண்ட்டை மட்டும் பாருங்க, வீடியோக்கான கமெண்ட்.
ராஜ்ன்றவர் போட்டுக்கிறாரு, இத்தனை வருஷமா கோமால இருந்தியா?
அதே தான் கரெக்டாக அதே தான்.
கரெக்டா சொல்லிட்டோம்ல, கோமால இருந்தியான்னு சொல்லியிருக்கிறாரு. அடா, அதுக்கு தானே அவர் ஏழாம் அறிவு சோத்துல விஷம் வச்சு அவரை கொண்டார். போய் இவர் பேர் ஏழாம் அறிவுக்கு போயிட்டாரு.
ஏழாம் அறிவு அடுத்த படம்.
ஏழாம் அறிவுல செத்து போயிடுவாங்கல்ல, அதை வச்சு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக இது கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுச்சா? அந்த பாட்டுல என்ன பண்றாரு அவரு? சூர்யா என்ன பண்றாரு?
சூர்யா.
தலையில கட்டெல்லாம் கட்டிட்டு ஹோட்டல்ல டான்ஸ் ஆடுவார்ல.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ சர்வர் வந்து பிளைட் தூக்கிட்டு வருவாரு.
ஆமா ஆமா.
அதை வந்து நம்ம சூர்யா தட்டி விட்டுருவா அப்படி. அதை வச்சுதான் அதை வந்து கண்டிச்சு அவர் சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் தாமதமாயிருக்கு.
ஓ ஓ. இல்ல, இவர் ஹோட்டல் ஏதாவது வச்சிருப்பாரு எவனாச்சும்.
ஹோட்டல்ல வச்சிருக்காரோ வேலை செய்கிறாரோ அது
சர்வர் கேட்கணும்.
கடைசி மான சூட்டம் குட்டி தோசை மாதிரி இருந்துகிட்டு.
அவருக்கு ஒரு கஷ்டம், அதை பத்தி சொல்லியிருக்காரு.
நடிகர் சூர்யா சார், நீங்க உங்க வேறமாயம் பார்த்து அந்த என்ன பாட்டு அவ என்ன என்ன தேடி வந்தான்ற பாட்டுல ஒரு விஷயம் நான் நோட் பண்ணேன். அந்த அடங்கா குதிரையை போல அந்த வழியில நீங்க காலையில இருந்தோ சோத்து கோப்பையை தட்டி கீழே வைப்பீங்க. அந்த சோத்து கோப்பையை அந்த சோத்தை நீங்க சாப்பிட்டுக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க கொடுத்துக்கலாம்.
நமக்கு அவர் சொன்னது தேவையில்லை, அதுக்கான கமெண்ட் பாருங்க, அதுதான் நமக்கு முக்கியம்.
ஆமா ஆமா. அதுதான் ஏழாம் அறிவுல வந்து சோத்துல விஷம் வச்சு கொன்னுட்டாங்க, அவர் எப்படி வந்து சாரி கேட்பாரு அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
அதான் அதான்.
இல்லைன்னா இவனுக்கு பார்சல் கட்டி கொடுத்துருக்கலாம்.
இது வேறு. இல்லதான் இவருக்கு பார்சல் கட்டி கொடுத்து, ஓ அந்த பார்சல் இவர் வாங்காம விட்டாரு.
பார்சல் கட்டி கொடுத்துருக்கலாம். தட்டி விட்டார்ல, அதை அட்லீஸ்ட் பார்சல் பண்ணியோ. நல்ல மனுஷன் தான் அவருக்கு, வேஸ்ட் பண்ணல, பரவாயில்ல, நல்ல மனுஷன். என்ன சூர்யாவுக்கு வந்த சோதனை.
மாசம்
நல்ல வேளை சூர்யா சார் இந்த வீடியோவை பார்க்கல, பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதுதான்.
பார்ப்போம்.
அடுத்தது அவரே மனசு கஷ்டத்துல ஆடிட்டு இருக்காரு. அவர் அந்த நேரத்துல தெரு நாய்க்கு எங்கடா போவாரு?
இந்த
தெரு நாய்க்கா?
தெருநாய்க்கா
ஓ அந்த டிஃபனு தட்டி விட்டதுக்கு தெரு நாய்க்கு போட்டிருக்கலாம் அப்படின்றாங்க.
தட்டி விடுறாரு. ஓ, தட்டி கீழே விடுறதுக்கு இதெல்லாம் நியாயமா இருக்கா?
அவரே அஞ்சல
அவரே மன கஷ்டத்துல கட்டி ஏத்தி அப்படி சுத்திட்டு இருக்காரு.
அவரே லவ்வர் செத்த ஃபீலிங்ல ஆடிட்டு இருக்கிறாரு. இவர் தட்டை தூக்கிட்டு தெருநாய்.
நடுராத்திரியே நாய் எதுக்குடா சுடுகாட்டுக்கு போகணும் அந்த மாதிரி
ஆமா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. தப்பு எப்ப வேணாலும் சுட்டி காட்டலாம். வேற இவர் வேற வேற லெவல்.
மனுஷன் இந்த மாதிரி இருக்கனால தான் அப்பப்போ மழை வருது. மனநல மருத்துவர் வண்டியில ஏறுங்க தம்பி போய்க்கு
ஏறுங்க தம்பி பேசிக்கிட்டே போலாம். வேற ஏதோ ஒரு டாக்டர் போட்டுக்கிறாரு.
டாக்டர் போட்டிருக்காரு. மனநல மருத்துவர் முடிவே பண்ணிட்டாங்களா?
மனநல மருத்துவர் வண்டியில போடுவோம். அவருக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சூர்யா அன்இன்ஸ்டால் இன்ஸ்டாகிராமா.
இப்போ உனக்கு சோறு வேணும், அவ்வளோதானே. சூர்யா அன்இன்ஸ்டால் பண்ணிடுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தா
அவர் பாருங்க, அவர் பேர் என்ன? விக்மேனா? விக்மேன். அவர் என்ன போட்டிருக்காரு பாருங்க. அப்போ உனக்கு சோறு வேணும், அவ்வளவுதான். அது நேரையா கேட்ட வேண்டியது. அதை சுத்தி அதை தட்டி இதை தட்டி என்னென்ன பண்றானுங்க பாருங்க.
எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. சூர்யாவை தற்கொலைக்கு தூண்டிய பதிவு.
காரணமாயிரம் வேற இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடணும்.
சரி சரி, ஆமா
சரி, வாரணமாயிரம் வேரணமாயிரம், அது அவரோட ஸ்லாங் போல. பய பிடிச்சிட்டான் எல்லா டெக்னாலஜி. இது வந்து அயன் படம் டைலாக்.
ஆமா ஆமா.
வினு சக்கரவர்த்தி சொல்லுவார்ல, வினு சக்கரவர்த்தி,
வினு சக்கரவர்த்தி இல்ல அவரு. ஐயோ பேரை மாத்தி சொல்லிட்டேனே.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
டெல்லி கணேஷ்.
டெல்லி கணேஷ், டெல்லி கணேஷ் அந்த டைலாக் இது.
அதான் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த சோறு கெட்டு போயிருச்சான், அதனால தான் நேரா குப்பை தொட்டிக்கு ஸ்டைலா தள்ளி விட்டாங்க. பாரு
மனுஷன் இப்ப தெரியுதா? இப்ப புரிஞ்சுக்கங்க.
யார் அவரு? என்எஸ்டின்றவரு.
என்எஸ்டி அவர் கரெக்டா தான் போட்டிருக்காரு. அதை வந்து இவருக்கு தெரியாம போச்சு.
அதுதான் சாப்பாடு கெட்டு போயிருச்சுன்னு தட்டி விட்டுக்கிறாரு.
அதை தெரியாம அவர் மேல கரெக்ட், தப்பு இல்லை, தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு கிடையாது.
கரெக்டா ஸ்டைலா இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம் இல்லையா? கமெண்ட் செக்ஷன் நான் பேசி ஓ வீடியோ பேசி அனுப்புறதுக்கே 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
அவன் பேசி அனுப்பி லைக் 10 வருஷம் ஆகி, 10 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நேரம் பேசுறாரு போல. அந்த
இல்ல அவரு கொரியர் அனுப்பியிருப்பாருன்னு.
அழிஞ்ச போன கல்யாணத்துக்கு மோளம் அடிச்சா என்ன, அடிக்கலன்னா என்ன? ஓ கல்யாணமே. ஆமா, படம் வந்து எத்தனை வருஷம் ஆகி போச்சு. இப்ப தட்டை தட்டினா என்ன, தட்டலன்னா என்ன?
யாரு? சூர்யா. கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் சேர்த்து சொல்லிடுவோமா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Ooty
Brothers. தொடர்ந்து பேசுவோம்,
பாய். இன்னொரு வீடியோல. சரி, எப்படி நல்லா இருந்துச்சு வீடியோ?
கமெண்ட்ல மீட் பண்ணலாம். வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பகிர்ந்துருக்கோம். நம்மளோட கமெண்ட் பார்த்தா தெரியும்.
கமெண்ட் பார்த்து
கமெண்ட் வந்தால் பார்ப்போம். வரும் வரும்.
இல்லை வரும்
நம்பிக்கை தானே வாழ்க்கை. சரி போவோம், பசிக்குது, சாப்பிடு.
கண்டிப்பா.